திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் எழுநூற்று இருபத்தி எட்டு, அதிகாரம் அவை அஞ்சாமை. ஒரு நாள் தெனாலிராமன் அரசவையில் இருந்தபோது தூக்கம் கண்ணை சொருகியது. அப்போது மற்ற அமைச்சர்கள், அரசே, தெனாலிக்கு வயதாகிவிட்டது, ஓய்வு கொடுங்கள் என்றனர். அரசர் அவர்களிடம், உலகிலேயே வெண்மையான பொருள் எது என்ற கேள்வி என் மனதில் உள்ளது. இதற்கு சரியான பதிலை நீங்கள் சொல்லிவிட்டால் தெனாலிக்கு ஓய்வு கொடுத்து அனுப்பிவிடுகிறேன் என்றார். ஒரு அமைச்சர் வெள்ளி நகைதான் வெண்மை என்றார். அரசகுருவோ பால்தான் வெண்மை என்றார். சில அமைச்சர்களோ சம்பா மலர் என்றனர். வேறு சிலரோ மல்லிகை என்றும் சிலர் சுண்ணாம்பு என்றும் பதில் கூறினர். இருப்பினும் அரசர் அவர்கள் பதிலில் திருப்தி அடையாததால் தெனாலியிடம் கேட்டார். உடனே தெனாலி ஒரு வெள்ளி நகை, கொஞ்சம் பால், சம்பா, மல்லிகை மலர்கள், சுண்ணாம்பு ஆகியவற்றை வரவழைத்தார். பிறகு ஒரு பெரிய அறையில் அவற்றை வைத்து கதவு மற்றும் ஜன்னல்களை மூடினார். அரசே, இவர்களை உள்ளே சென்று அவரவர்கள் வெண்மை என்று கருதும் பொருளை எடுத்து வரச் சொல்லுங்கள் என்றார். உள்ளே சென்றவர்களுக்கு இருட்டில் எதுவும் தெரியவில்லை. ஒருவரது காலிடறி பால் தரையில் கொட்டியது. இன்னொருவர் நகையை மிதித்தார். வேறொருவர் பூக்களை மிதித்தார். மற்றொருவர் காலிடறி பாத்திரத்தில் இருந்த சுண்ணாம்பும் கவிழ்ந்தது. அதே சமயம் தெனாலிராமன் ஜன்னலின் மேல்புற கதவை திறந்தார். அறையின் உள்ளே ஒளி பரவியது. அப்போது அங்கிருந்த பொருட்கள் பளிச்சென்று தெரிந்தன. தெனாலிராமன் அரசரை பார்த்து, அரசே, உலகில் எல்லாவற்றையும் விட வெண்மையான பொருள் பாலோ வெள்ளி நகையோ மலர்களோ சுண்ணாம்போ அல்ல. அப்படி இருந்தால் இருட்டறையில் அவை பளிச்சிட்டிருக்க வேண்டும். ஆகையால் உலகில் வெண்மையான பொருள் சூரியனின் பிரகாசம் மட்டும்தான். சூரிய ஒளியினால்தான் மற்ற எல்லா பொருட்களும் பிரகாசிக்கின்றன என்றார். அதை கேட்ட அரசர் மகிழ்ச்சியடைந்து சபையினரிடம், தெனாலிராமனின் திறமையை இப்போது நீங்கள் அறிந்து கொண்டிருப்பீர்களே என்றார். தெனாலிக்கு ஓய்வு கொடுத்து அனுப்புங்கள் என்று யோசனை கூறியவர்கள் வாயடைத்து போயினர். நல்ல அறிஞரின் அவையில் நல்ல பொருளை கேட்பவர் மனதில் பதியுமாறு சொல்ல முடியாதவர் பல நூல்களை கற்றிருந்தாலும் பயனில்லை என்பதை பல்லவை கற்றும் பயமிலரே நல்லவையில் நன்கு செலச் சொல்லாதார் என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். கற்றது விரித்துரைக்கத் தெரியாதவர் கல்லார், கற்றதை நன்கு தெளிவுபடுத்துபவரே கற்றார்.